சோலார்லேயே நீங்கள் சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ மழை காலத்தில் கரண்ட் இல்லாத காலகட்டத்தில் பாருங்கள், நீங்கள் யூஎஸ்பி சார்ஜிங், அதாவது சி டைப் சார்ஜிங், அதுலேயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நண்பர்களே, நிறைய பேர் பாருங்கள், நம்மில் ஒரு சோலார் லைட் வேணும், ரொம்ப காம்பேக்டாக இருக்கணும், ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்டாக இருக்கணும், ஆனால் டைமிங் வந்து எனக்கு மோர் தென் 2 ஹவர்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு அழகான ஒரு காம்பேக்டான ஒரு டிசைன், குவாலிட்டியாக நல்ல குவாலிட்டியாக இருக்குது மெட்டீரியல். அதே மாதிரி பிரைட் ஆல்சோ பாருங்கள், நல்லா இருக்குது. ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அதான் நண்பர்களே, இது பாருங்கள், இது ஒரு காம்பேக்ட் சைஸு. நீங்கள் செவுத்தில் வேணாலும் நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் ஃப்ளோரில் வைக்கும்போது எந்த பொசிஷனில் வச்சுக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி அழகான ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த பிளாஸ்டிக் மெட்டீரியலை, இந்த ஸ்டாண்டை நீங்கள் எந்த பொசிஷனில் வேணாலும் நியர் அபவுட் பாருங்கள், ஒரு 180 டிகிரி நீங்கள் டர்ன் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், அதுக்கப்புறம் இது சி டைப் சார்ஜிங். உங்களுக்கு பேட்டரி பாருங்கள், உங்களுக்கு இதை சோலார்லேயே நீங்கள் சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ மழை காலத்தில் கரண்ட் இல்லாத காலகட்டத்தில் பாருங்கள், நீங்கள் யூஎஸ்பி சார்ஜிங், அதாவது சி டைப் சார்ஜிங், அதுலேயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது யாருக்கெல்லாம் பயன்படுது பாருங்கள், நிறைய பேர் நிறைய கோயில்களுக்கு உங்களுக்கு பாத யாத்திரை போவாங்க. ஸோ அந்த மாதிரி இடம் பாருங்கள். அப்புறம் கிரிவலம் போகிறவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம வயசான பேரண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சில ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, இப்போ நம்ம ஹாஸ்டல் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களாம் பாருங்கள், திடீர்னு கரண்ட் போச்சுன்னா ரொம்ப காம்பேக்டாக இருக்கும், அவங்களுடைய பேக்லேயே இதை வச்சுக்கலாம், ரொம்ப அமைப்பாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பேட்டரி பாருங்கள், 2200 mAh battery. இதை நீங்கள் 3 செக்மெண்ட் ஆஃப் கலர்ஸில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பாருங்கள், ஒயிட், வார்ம் ஒயிட் அண்டு ஒயிட்டும் வார்ம் ஒயிட்டும் மிங்கிள்டா அப்படி ஈக்குவல் ஷேரிங்கில் கம்பைன் பண்ணால் அதனுடைய ஒரு கலர் எப்படி இருக்கும், அந்த மாதிரி கலர் வந்து அது ஒரு நல்ல பிரைட்டாக இருக்குது, அது ஒரு டிஃப்ரெண்ட் கலராக இருக்குது, பார்க்குறதுக்கு விசிபிலிட்டி நல்லா இருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்கள், இந்த ஒரு காம்பேக்டான ஒரு மினி செட்டப்பில் இவ்வளவு உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பாருங்கள், யூடியூப் கஸ்டமருக்கா ஜஸ்ட் 320 ருபீஸ். ஸோ அழகான ப்ரைஸ், ஸோ பெஸ்ட் ப்ரைஸ், நல்ல அழகான குவாலிட்டியான மெட்டீரியல், ரக்குடு மெட்டீரியல். கீழே கை தவறி கீழே விழுந்தால் கூட எளிதில் வந்து டேமேஜ் ஆகுது, அந்த மாதிரி இதை வடிவமைச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது, சி டைப் சார்ஜிங். ஸோ நண்பர்களே, உங்களுக்கு யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை நீங்கள் பை பண்ணிக்கிங்க. ஸோ அப்புறம் நண்பர்களே பாருங்கள், நாம் தினந்தோறும் நம்ம வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்மளுடைய ஃபோன் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கும். நீங்கள் எப்போ கால் பண்ணாலும் நிறைய டைம் வந்து நம்ம அட்டன் பண்ணுவோம். சப்போஸ் நம்ம அட்டன் பண்ண முடியலை, கொஞ்சம் பிஸியாக இருக்குன்னா நீங்கள் இம்மீடியட்டாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. உங்களுடைய தேவை எதுவாக இருக்கலாம், நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கனாலே நம்ம உங்க கூட கனெக்ட் ஆயிடுவோம். நம்ம டீம் வந்து லைனுக்கு வந்துருவாங்க. இதையும் தாண்டி நமக்கு ஒரு லேண்ட்லைன் இருக்குது, 0452 234 3687. ஸோ நீங்கள் எதில் வேணாலும் கால் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.